அன்பான மக்களே, இன்னைக்கு மகாநதி சூப்பருங்க. வெக்கத்தில் அவ கன்னம் செவந்து இருக்க அப்படிங்கிற மாதிரி காவேரிக்கு வந்து பயங்கர வெக்கம் வந்துருச்சு. சூப்பராக வந்து இருக்காங்க. அழகாக வந்து மேக்கப் போட்டுட்டு செம்மையாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து செம்ம சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. நான் நேற்றே கெஸ் பண்ணேன், எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க விஜயும் காவேரியும். அப்போ வந்து என்னடா விஜய் காவேரிக்கு தெரியாமே பாட்டி ரெடி பண்ணுறாங்களோ, ஏற்பாடெலாம் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி தான் அவங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து பாட்டி வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்திரிச்சு வந்தோடனே வந்து பார்க்குறாங்க, என்ன பாட்டி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அவங்க வந்து சூப்பராக வந்து இன்றைக்கி உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லாமே விஜய் வந்து பயங்கர ஹாப்பி ஆகிட்டாரு. தாத்தாவும் என்ன தாத்தா நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, எனக்கே தெரியாதுப்பா, நைட்டு தான் சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே சரி சரி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் அம்மா வீட்டில் எல்லாம் சொல்லியாச்சு, உங்கள் அம்மா வீட்டிலேருந்து வராங்க அப்படின்னு சொன்னோடனே காவேரி என்ன பாட்டி சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் காவேரி நான் சொல்லிட்டேன் அவங்க உங்கள் அம்மா கிட்ட எல்லாமே அப்படின்னு சொல்லாமே, அப்படியா அப்படின்னு எங்கள் அம்மா கூட என்கிட்ட ப சொல்லலை பாட்டி அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி சொல்லுவாங்க. சூப்பராக இருந்ததுங்க அந்த இது அழகாக இருந்தது. இன்றைக்கி எபிசோடு பயங்கர ஹாப்பியாக இருந்தது, பயங்கர ஜாலியாக இருந்தது, பயங்கர அது எப்படி இருக்குது, சந்தோஷமாக இருந்தாங்க அங்கேருந்து எல்லா. இப்போ விஜய் வந்து அவங்க அத்தை பாட்டி கங்கா எல்லாருமே வரமே அவ்வளோ அழகாக போய் சூப்பராக வந்து வாங்க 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 வாங்கன்னு பையெல்லாம் வாங்கிட்டு கூப்பிட்டு வந்தது. அதுக்கப்புறமா வந்து பாட்டி வாங்க பாட்டி அப்படின்னு, அப்புறம் நிவின் வந்தப்போ ஓடி போய் வாங்க நிவின் அப்படின்னு கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்தது. அதெல்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. விஜயோட இந்த இவ்வளோ பரிமாற்றமா, அதாவது மாற்றங்கள் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. நிறைய விஷயங்கள் இன்றைக்கி அவ்வளோ விஷயங்கள் நடந்தது. அங்கே காவேரி வந்து மேக்கப் போட்டுட்ருப்பாங்க, அதை போய் யமுனா வந்து நானும் போட்டுக்கிறேன் அப்படின்னு அவங்க போய் பண்ணது. கங்கா தான் கொஞ்சம் முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. அதை நம்ம அடுத்தடுத்து அப்புறமா பேசலாம். இன்றைக்கி நடந்த விஷயங்கள் நிறைய விஷயங்கள் ஹாப்பி சூப்பருங்க, பயங்கரமாக இருந்தது. நம்ம எப்படி எதிர்பார்க்குறோமோ அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க நேற்றுக்கு இன்றைக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. நம்ம Vika ஃபேன்ஸ் எதிர்பார்க்குற எபிசோடாக தான் இருந்தது அப்படின்ற மாதிரி நாளைக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. நிச்சயமாக அதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஏன்னா அதோட தொடர்ச்சி தானே. அப்போ வந்து நே இந்த மூணு நாளாகவே நமக்கு வந்து சூப்பரான ஒரு எபிசோடாக கொடுத்துருக்காங்க டைரக்டர். நம்ம மக்கள் விரும்புகிற மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம். அவ்வளோ அழகான ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு. இன்னி நாளைக்கு சூப்பராக இருக்கும். விஜய் வந்து காவேரி வந்து படியில் இறங்கி வராங்க, அவ்வளோ அழகாக ஒரு சூப்பரான பாட்டை போட்டு நம்ம எடிட்டர் கலக்கி விட்டாருங்க. எடிட்டர்னால் சும்மா மகாநதி எடிட்டருக்குன்னே தனியாக ஃபேன்ஸ் வச்சுருக்காங்க. அதனால் வந்து சூப்பரில் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. படியில் இறங்கி வராங்க காவேரி. ஆனால் விஜய் பார்க்குறாரு, அடா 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 பாட்டி சூப்பர் செலெக்ஷனுங்க ட்ரெஸ்ஸு, பாட்டி தான் நான் தான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னாங்க. புடவை சூப்பராக இருக்குது காவேரிக்கு. அதே மாதிரி விஜய்க்கும் சூப்பராக இருந்தது ட்ரெஸ்ஸு. அழகாக வந்து ரெண்டு பேருமே வந்து போட்டுட்டு வந்துட்டு நின்றுருக்காங்க. நாளைக்கு வளைகாப்பு, அஞ்சாவது மாதம் வளைகாப்பு. சாரதா உண்மையிலே சாரதாவை பற்றி பேசி ஆகணுங்க. எப் என்னதான் இருந்தாலுமே பொண்ணு அப்படின்னா அவங்க கையாலேயே பூ கட்டி அதுதான் அம்மா அப்படிங்கிறது அந்த இடத்துல நினைக்க முடிஞ்சுது. அவங்க கையாலேயே பூவை கட்டி அவங்களே சமைச்சு அஞ்சு வகை சாப்பாடெலாம் சமைச்சு ரெடி பண்ணி மகளுக்கு சொல்லிட்டாங்களே நம்ம வந்து ரெடி பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக வந்து அவங்க ரெடி பண்ணி கொண்டுட்டு போகிறாங்க. அது அவ்வளோ அழகாக வந்து விஜய் வந்து அந்த வரவேற்றார் பார்த்தேன் பார்த்தீங்களா, அங்கே நிற்கிறாருங்க விஜய். அவ்வளோ அவங்க சந்தோஷத்தில் போகும்போது அவரும் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டாரு. அது அவ்வளோ அழகாக இருந்தது எனக்கு. விஜயோட இது பாட்டி தாத்தா எல்லாருமே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. விஜயுமே வந்து அவ்வளோ அழகாக வந்து ஓடி வந்தாருங்க. சூப்பராக சின்ன பிள்ளை மாதிரி ஓடி வந்து கூப்பிட்டார் இல்லையா, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நிறைய விஷயங்கள் இன்றைக்கி மகாநதியில் அவ்வளோ விஷயங்கள் பாசிட்டிவாக இருந்தது, ஹாப்பியாக இருந்தது. காவேரி இதெல்லாம் வந்து நினச்சி ஒரு நாள் வந்து சந்தோஷப்படுவாங்க. அவ்வளோ விஷயங்கள் வந்து நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பருங்க. அடுத்தடுத்து அதில் ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நடந்திருக்கு. அதை பற்றியெல்லாம் இப்போ எதுக்கு பேசிக்கிட்டு நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் பேசுவோமே. காலையில் டைமில் வந்து சந்தோஷமான விஷயங்களை பற்றி பேசுவோம், சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து மறக்காமல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய விஷயங்கள் நம்ம போட்டுட்ருக்கோம், உடனே உடனே அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே. அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். எல்லாமே ஒரு சப்போர்ட் தானே, என்ன சொல்கிறீங்க? சூப்பருங்க. இன்றைக்கி எபிசோடு பயங்கரமாக இருந்தது. எல்லாருமே பார்த்து சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா இருக்குது. நான் பயங்கர ஹாப்பியாக இருக்கேன் காலையிலேயே சூப்பரான ஒரு எபிசோடு பார்த்தேன்றதில்.